நல்ல ஆசிரியர். அதனால என்னப்பா வினா அன்னார். இப்போ ஆசிரியர்கிட்ட மாணாக்கன் தயங்கி தயங்கி நிற்கிறார். சுவாமி, என்கிட்ட நிறைய கேள்வி இருக்குது, நான் எப்படி கேட்கட்டும்? ஒன்று ஒன்றா கேட்கட்டுமா இல்லை மொத்தத்தையும் சொல்லிட்டுமா அப்படின்னார். நம்மளை போல் ஆசிரியர் இருந்தால் என்ன சொல்லுவோம்? இங்கே பாரு, ஒன்று ஒன்றா கேள். ஏன் நீ பாட்டு பத்து கேள்வி கேட்டீங்கன்னா நான் பத்து கேள்வியை மறந்துடுவேன். அப்புறம் நான் முதல் கேள்வி அப்படி சொன்னோடனே இதுதானே அப்படி பத்தாவது கேள்வி சொல்லும்போது முதல் ஒம்பது கேள்வி மறந்துருப்பேன் நான். பத்தாவது கேள்வி பதில் அப்புறம் என்ன கேட்டேன் சார்? அதான் முதல்ல கேட்டுனேன், ஆனால் சொல்லுடா நீ முதல்ல அப்படி. ஏன் நம்ம அறிவு அப்படிப்பட்ட அறிவு. நம்ம பத்து கேள்வி ஒட்டுக்கா கேட்டால் பத்து கேள்வி ஞாபகம் வச்சிருப்போமா என்ன? நம்ம மறந்துடுவோம். ஆனால் இந்த மெய்கண்டார் என்கிற ஆசிரியர் அப்படிப்பட்ட ஆசிரியர் இல்லை. உன் கேள்வி என்ன சொல்லு அப்படின்னார். மொத்தமாவா இல்லை ஒன்றா? மொத்தத்தையும் சொல்லு பார்த்துக்கலான்னார். மொத்த கேள்வி கேட்க போறார் இப்போ. அப்போ ஆசிரியர்கிட்ட அவர் கேட்டது ஒன்றொன்றாக கேட்கட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இல்லை இல்லை, நீ உன் வினாக்களை போல கேட்டுடுன்ட்டார். அவர் அப்படி கேட்கக்கூடிய வினாதான் அடுத்த பாட்டு. இப்போ ஆசிரியன் என்பவன் யார்? இப்போ நம்ம சொல்லும்ல குரு அப்படின்னு ஒரு சொல்லு இருக்குது. நாம் யாரை பார்த்தாலும் குருமா, என்ன குரு அப்படி, ஹாய் குரு அப்படிமா, ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக குரு குருன்னு சொல்லுவது. உண்மையிலேயே அந்த சொல்லுக்கு இலக்கணம் என்னன்னா, பொய்யை காட்டி பொய்யை அகற்றி அறிவுக்குள் ஆனந்தத்தை எவன் காட்டுகிறானோ அவன்தான் குரு. இதை விட குருவுக்கு இலக்கணத்தை எளிமையாக சொல்ல முடியாது. நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளவு விளக்கம் வேணாலும் நீங்கள் விரித்து கொள்ளலாம். எளிமையாக சொல்லணும்னா நிலை மாற்றத்துக்கு உட்பட்ட பொருளை இது நிலை மாற்றத்துக்கு உட்பட்டது என்று காட்டி, நிலையான பொருள் இது என்று காட்டி, காட்டினா மட்டும் போத, அதோடு கூட்டணும். பொய்யை காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளா மெய் காட்டும் மெய்கண்டாய். இதுதான் குருவுக்கான அடிப்படையான விளக்கம் என்பதை நாம் விளங்கி கொள்ளணும். சரி, இப்போ ஆசிரியர்கிட்ட கேட்டாச்சு, அவர் வினா கேட்க சொல்லிட்டாரு, மாணாக்கர் கேட்கிறார். அந்த கேள்வி என்ன என்பது தான் ரெண்டாவது பாட்டுங்க. இந்த பாட்டு ஒரு முக்கியமான பாடல் ஒன்று. ஏன்னு கேட்டால் மொத்த வினாவும் கேட்கிறார். இந்த நூலுக்குள்ள இந்த ரெண்டாவது பாட்டில் அமையப்பெற்ற வினாக்களுக்குத்தான் விடையாக கொடுக்க போறார். என்ன வினா கேட்டிருக்கிறார் பாருங்க. ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது? ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றேதான் மாறா வினை ஏது, மற்ற இவற்றின் வேறு ஆகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் அஞ்செழுத்து தான் ஏது, தேசிகனே சாற்று.
வினாவை கேட்கிறார். சாற்றுதல் அப்படின்னா சொல்லுதல்னு பொருள். இங்க குருநாதர்கிட்ட அப்படி சொல்லுதல, அருளுங்க சுவாமி, அருள் செய்வீராக. எனவே அருளல் அப்படிங்கிற முறையில சாற்று அப்படின்னு சொல்றார். எனவே இந்த பாட்டில் ஏழு வினா இருக்குது. மொத்தம் ஏழு வினாக்கள் அமையப்பெற்றிருக்க. முதல் வினா ஆறாறு தத்துவம் ஏது? ஆறாறு அப்படின்னா முப்பத்தி ஆறுன்னு அர்த்தம். முப்பத்தி ஆறு தத்துவம் தத்துவம் என்று சொல்லுகிறாங்க. அந்த தத்துவம்னா என்னன்னு முதல்ல என்னுடைய கேள்வி. சரி, ஆறாறு தத்துவம் ஏது? ரெண்டாவது கேள்வி, இந்த ஆணவம் ஆணவம்னு சொல்றாங்களே குருநாதா, ஆணவம்னா என்ன? சரி, ரெண்டாவது கேள்வி ஆணவம்னா என்ன? சரி, மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, அன்றேதான் மாறா வினை ஏது? இப்போ மூணு கேள்வி கேட்டார். ஆணவ ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அதுக்கு ரெண்டுக்குமே அதுக்கு நீங்க எல்லாம் கவனித்து பார்க்கணுங்க. அடை சொற்கள் இல்லாம கேட்டிருக்கிறார். ஆறாறு தத்துவம் ஏது, அப்புறம் ஆணவம் ஏது. ஆனா வினை வரும்போது பாருங்க, மாறா வினை ஏது. இந்த அடை என்ற ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அப்படின்னா என்ன? நமக்கு தெரிஞ்ச அடை அவியலோட சாப்பிட்ற அடை தான் இல்லைங்களா? நமக்கு யாராவது அடைனா என்ன தெரியுமா? அதே அங்கே நல்லா சாப்பிடுவோனே, அதாவது கொஞ்சம் எல்லா காய்கள்லாம் போட்டு வச்சிங்கன்னா ஜம்முன்னு ஒன்றுக்கு ரெண்டாக சாப்பிட்லாம், ரெண்டுக்கு மூணாக சாப்பிட்லாம். நமக்கு தெரிஞ்ச அடை அதுதான். ஆனால் தமிழ் மொழியில் சொல்லுக்கு ஒரு அடை இருக்கிறது. அந்த அடை ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பல இடங்களில் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த அடை சொல் தாங்க அந்த சொல்லை தூக்கி கொடுக்கும். அது ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு எளிமையான சொன்னேன், அறிவுன்னு ஒன்று இருக்குது. அறிவு அப்படின்னா என்ன சார்? அறிவுன்னா அறிவு தான். இதில் என்ன போய் அறிவுனா போய் என்ன இருக்குது? நாலேஜ்னு சொல்லலாம். அறிவுன்னா அறிவு, அவ்வளோதானே. சரி, இந்த அறிவுங்கிற சொல்லுனோட ஒரு சொல்லை கூட்டுங்க, புல்லறிவு. இன்னொரு சொல்லை கூட்டுவோம், நல்லறிவு. இப்போ அறிவுன்னு சொன்னோம், புல்லறிவுன்னோம், நல்லறிவுன்னோம். இந்த மூணுக்கு என்னங்க விளக்கம்? அறிவு என்பது நமக்கு தெரியும், உயிராக இருக்கிற நமக்கு அறிவுன்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அந்த அறிவு நல்ல நெறியில போச்சுன்னா அது நல்லறிவு, தீய வழியில போச்சுன்னா அது புல்லறிவு. இப்போ எந்த வழியில போயிட்டு இருக்குது? எங்கேயும் போகாம நியூட்ரலா நிக்குது இல்லை, ஏதோ ஒன்றுல போய்த்தானே ஆகணும். அறிவு இருக்குது நமக்கு, அது நல்ல வழியில போகுதா தீய வழியில போகுதா? தீய வழியில போச்சுன்னா புல்லறிவுன்னு பேர். நல்லறிவு நல்லறிவுன்னா என்ன அர்த்தம்? நல்ல வழியில போச்சுன்னா நல்லறிவு. ஏதோ ஒரு வழியில போய்த்தான், ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது, நல்லது தீயது. மூணாவது ஆப்ஷன்னா இல்லை, ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது கண்ணுக்கு முன்னாடி, நல்நெறி அல்லது புன்னெறி. இந்த ரெண்டுல ஏதாவது தான். நன்னெறி என்பது ஞானத்தை நோக்கி போவதனால அது நன்னெறி. புன்னெறி என்பது திரும்ப திரும்ப பிறப்பதுக்கு வழி தேடுவதனால அதுக்கு புன்னெறின்னு பேர்.
அப்ப அறிவு என்ற சொல்லோட எந்த சொல் அடையாகிறதோ அந்த சொல்லை பொறுத்து தான் அந்த அறிவினுடைய தன்மையை வெளிப்படுது. புல்லறிவு அப்படிங்கிற அறிவுக்கு என்ன பேரு, நல்லறிவு என்பதுக்கு என்ன தன்மை என்பது விளங்குகிறது அல்லவா? எனவே அந்த மாதிரி ஒரு தமிழ்ல ஒரு சொல்லை சொல்லும்போது அடை சொல் என்பது ரொம்ப இன்றியமையாதது. அதனாலதான் பாடல் பாடுகிறவங்க அப்படி அந்த அடை சொல்லி சொல்லி காட்டி போவது வழக்கம் என்பதை நினைவிற்கொள்ளுங்க. அந்த வகையில் இப்போ பாருங்க, வினையை சொல்லும்போது ஒரு அடை கொடுத்தார். மாறா வினை ஏது, ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, மாறா வினை ஏது அப்படின்னார். ஆக மாறா வினை ஏது அப்படின்னா அன்றேதான் மாறா வினை ஏது. அடுத்து பாருங்க, மற்ற இவற்றின் வேறு ஆகா நான் ஏது. இப்ப மூணு கேள்வி முத புரியுதான்னு பார்த்துக்கணும். முப்பத்தாறு தத்துவம்னா என்ன, ஆணவம்னா என்ன, வினைனா என்ன, மூணு கேள்வி. நாலாவது கேள்வி, நான் யார் குருநாதா? என்னப்பா கேட்ட? இல்லை நான் யாருன்னு எனக்கு தெரியலன்னார். இப்படி ஒரு கேள்வி கேட்டால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் போய் இல்லை பேராசிரியர் கல்லூரியில் போய், சார் எனக்கு ஒரு டவுட்டு சார், கேளுப்பா, நான் யாருன்னு தெரியல சார் அப்படின்னு வச்சுங்க. ஏண்டா உசுரை வாங்குறீங்க, போங்கடா முதல்ல அப்படின்னு அவர் அனுப்பிச்சிடுவார். இதுங்கெல்லாம் வந்து கல்லூரியில் வந்து சேர்த்து என் உசுரை வாங்குறதுக்கிட்டே வந்திருக்கிறாங்கப்பா, எல்லாம் என் செக்ஷனில் போட்டிருக்கிறாங்க இந்த மாதிரி ஆட்களை அப்படின்னு வாத்தியார் நொந்து போயிடுவார். இவன் நான் யாருன்னு கேட்குறேன், அவர் நான் யாருன்னு எனக்கே தெரியல, நீ என்னையா கேட்குற அப்படிங்கிற நிலைமையா போயிடுவா இல்லையா? இதுதான் நிலைமை. எனவே அந்த கேள்வி அவரை கேட்டால் சொல்ல மாட்டார். ஏன்? அது தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது physics, chemistry, maths, science, biology, botany, இது வேணால் சொல்லுவார். அவர் போய் நான் யாருன்னு கேட்டால் அவர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அது யார் சொல்ல முடியும்? நல்ல ஆசிரியனாகிய ஞானாசிரியன் தான் சொல்ல முடியும், குருநாதன் தான் சொல்ல முடியும். அதை உலகியல் ஆசிரியர் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவருக்கே தெரியாது. அதான் உள்ள நிலைமை. அதுதான். யாராவது ஆசிரியர் இருந்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க, இது வந்து உள்ளதை உள்ளவாறு சொல்கிற வகுப்பு, இதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற வகுப்புலாம் இல்லைங்க. வேற வழி இல்லை, இருக்கிற இருக்க மாதிரி சொல்லித்தான் ஆகணும், வேற ஒன்றும் இல்லை. யாரையும் குறை சொல்வதற்காக இல்லைங்க, இது தத்துவ ஞானத்தின் அடிப்படையில் பார்க்கப்படுகிற பார்வை, அதுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த வகையில் இங்கே சொல்லும்போது நான் யார் அப்படின்னு கேட்டார். சரி, அடுத்த கேள்வி நீ யார்? வச்சாம்பாரியா வேட்டா ஏடா என்னையே பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்குறியா நீ? கோவிச்சுக்குமா இல்லையா? ஆனால் இவர் கோவிச்சுக்கவே இல்லை. அருமை, சபாஸ், நல்ல கேள்வி. நான் யாருன்னு கேட்டுட்டு அடுத்த கேள்வி கேட்குறேன், நீ யாருன்னு என்ன கேட்குற அப்படித்தானே? ஆமாம் சுவாமி, கோச்சிக்கூடாது. இல்லை இல்லை கோச்சிக்கு, நீ கேள். சரி, இப்போ நீ யார்? அஞ்சு கேள்வி வந்துருச்சு.
மூணு பொருள், ஆணவம், கன்மம், மாயை. மூணு கேள்வி. நான் யாரு, நீ யார்? நாலு அஞ்சு கேள்வி முடிஞ்சு ஆறாவது கேள்வி கேட்கிறாரு. சுவாமி, நீங்க நடனம் புரியுறீங்கல்ல, எது இந்த தில்லை அம்பலத்துல கூத்தப்பெருமானாக ஆடிக்கொண்டு இருக்கிறீங்களே, அந்த ஆடலை பற்றி கொஞ்சம் சொல்லணும். சரி, அடுத்த கேள்வி. இந்த மந்திரம் சொல்லும்போது ஐந்தெழுத்து மந்திரம் ஐந்தெழுத்து மந்திரம்னு சொல்றாங்க. அந்த அஞ்செழுத்துனா என்ன குருநாதா? சரி, வேற கேள்வி. அவ்வளவுதான் குருநாதா. அப்ப அவர் கேட்ட கேள்வி மொத்தம் ஏழு கேள்வி. இந்த ஏழுக்கும் அடியேனுக்கு அருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அஞ்செழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று. ஆசிரியருக்கு பேர் தேசிகன்னு பேர். இது பழைய காலத்து மரபுங்க, தேசிகன் அப்படின்னு பேர். ஆசிரியர் என்ற சொல்லுக்கே பொருள் என்னதுங்களா? ஆசுனா குற்றம், இரியர்னா நீக்குபவர், குற்றத்தை நீக்குபவர் ஆசிரியர். சொல்லுக்கு பொருள் முதல்ல ஆசிரியர் என்ற சொல்லுக்கே குற்றத்தை நீக்குபவர். ஆசு குற்றம், இரியர் அவர் நீங்கி நின்னா தானே நமக்கு நீக்க முடியும் இல்லைங்களா? ஆசிரியர் யார்? குற்றத்தை நீக்கிறவன் குற்றம் நீங்கி இருந்தா தானே நீக்க முடியும். எனவே ஆசிரியன் என்பது குற்றத்தை நீக்குபவன் அப்படின்னு பொருள். அதனால தான் எல்லாரும் அப்படி இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். அதனால தான் நமக்கு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நல்லாசிரியர் விருதுன்னு வழங்குது. எல்லாரும் நல்லாசிரியர் இல்லைன்னு தெரியுது இல்லை. அதுலேருந்து அரசாங்கம் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நல்லாசிரியர் விருது வழங்குது. ஏன் எல்லாம் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நல்ல ஆசிரியர் இல்லாமல் ஏன் வாத்தியாரா போட்டீங்கன்னு கேட்குறவன் யாராவது? ஏங்க எல்லாருமே இல்லையா, எல்லாரும் நல்ல ஆசிரியர் தான். இருந்தாலும் மாணவனுக்கு பயிற்றுவிப்பதிலும் அவன் அணுகி நிற்பதிலும் அவனுக்கு ஒரு உறுதுணையாக நிற்பதிலும் இவர் நல்ல முறையில் பணியாற்றுகிறார். எனவே இவருக்கு நல்லாசிரியர் விருது. இந்த நல்லாசிரியர் விருதுக்கு ஒரு கேட்டகரி வச்சிருப்பாங்கல்ல, இதுதான் தகுதின்னு. அந்த தகுதி பொருந்துகிறவர் நல்ல ஆசிரியர். மற்றவங்கள அப்போ மோசமான ஆசிரியர் என்ன இல்லை, அவங்க ஆசிரியர் தான். பாடம் நடத்துவதில் வல்லவராக இருக்கலாம். ஆனால் மாணவன் அணுகுகிற பொழுது சிடு சின்னு இருந்தார்னு வச்சுங்களேன், எப்படி இருக்கும்? அவர்கிட்ட போய் கேள்வி கேட்கறாரு, கம்முன்னு இருக்கலாம் ஐயா, கடிச்சு துப்பிடுவார் அவர். இதெல்லாம் நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும்போது நாம் கேட்டது தானே. கடிச்சு மனுஷன் போனேன்னு வச்சு கடிச்சு துப்பிடுவார், வாடா இந்த பக்கம் அப்படின்பார். இது அப்படி அந்த மாதிரி இருக்கும். அப்போ ரொம்ப அணுகுமுறை என்பது ரொம்ப இன்றி அதெல்லாம் இருந்தால் தான் நல்ல ஆசிரியர். மாணவன் கேட்கும்போது கேட்க நேரத்துக்கு அவன் அவனுக்கு ஏற்றாறு போல அவன் அறிவுக்கு இறங்கி சொல்லணும். மேலே ஏறி வானான்னு சொல்லல, அவன் எந்த இடத்துல நிற்கிறானோ அவன் இடத்துக்கு இறங்கி சொல்பவனுக்கு பேர் தான் நல்ல ஆசிரியர் என்று பெயர். அதனால் ஆசிரியர்கிட்ட மாணாக்கர் ஏழு வினா கேட்டிருக்கிறாருங்க. இந்த பாட்டில் ஒரு பாட பேதம் உண்டு. நம்முடைய பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயா அவர்கள் இந்த பாட்டை ஏழு வினாவாக தொகுத்திருக்கிறார். அதுவே உங்களுக்கு தெரிந்திருக்கலாம்.
மதுரை காமராசர் கல்லூரியில் ஒரு பேராசிரியர் இருந்தார். சைவ சித்தாந்த துறையினுடைய தலைவராக இருந்தவர் ஆனந்தராசன் பேர் அவர் பேர். அவர் இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்கிறார். அவர் உரை எழுதும்போது என்ன பண்ணியிருக்கிறார்னா, இந்த வினாக்களை எட்டு வினாவாக மாற்றியிருக்கிறார். சென்னியப்பனார் ஐயா ஏழு வினா தான் வச்சிருக்கிறார். ஆனால் அவர் எழுதும்போது என்ன பண்ணுறாரு, இந்த பாட்டை எட்டு வினாவாக ஆக்கி கொண்டார். அப்போ அந்த எட்டாவது வினா எது? அவர் ஒரு கேள்வி எழுது இல்லைங்களா, அதுக்கு அவர் எழுதுறாரு தான் நம்ம ஒரு சொல் போட்டார் பாருங்க. இந்த தான் என்பதை ஒரு வினாவாக்கிக்கிட்டார். அதாவது நான் யாரு, நீ யாரு, நடம் யாது, அஞ்செழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று. அஞ்செழுத்துன்னு சொல்லி முடிச்சுட்டு அந்த தான் என்பதை தனியாக எடுத்துக்கொட்டார். அதை ஒரு வினாவாக்குறார். அதுக்கு என்ன உரை எழுதுறார்னா, முத்தி என்பது யாது என்று வினாவாக்கி கொண்டார். எனவே இப்போ சென்னியப்பனார் ஐயா பார்வையில் மனவாசம் கடந்தார் மெய்கண்டாற்ற கேட்ட கேள்விகள் ஏழு. ஆனந்தராசன் ஐயா பார்வையில் மெய்கண்டாற்ற மாணாக்கர் கேட்ட வினாக்கள் எட்டு. இதுதான் உரையாசிரியருக்குரிய வேறுபாடு. இவருடைய பார்வை ஏழு வினா. நாம் இந்த நூல் தான் பின்பற்றுகிறோம். அதனால் நம்ம ஏழுன்னு தான் வைத்து கொள்ளணும். இன்னொன்று இருக்குதுங்கிறக்காக இந்த செய்தி. ஆனந்தராசன் ஐயா அவர்கள் மதுரையில் இருந்தவங்க, வாழ்நாள சைவ சித்தாந்தத்துக்கே அர்ப்பணித்தவர். கடைசி வரைக்கும் திருமணம் செய்து கொள்ளாதவர். இறுதி மூச்சு உள்ளவரை அந்த சித்தாந்த நெறிக்கே தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு பெரியவர். ஏன்னா அந்த பேரையாவது கொஞ்சம் காதில் வாங்கி வச்சு நம்ம காலத்தில் வாழ்ந்து கொண்டு இப்போ தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் இறைவன் திருவடி அடைந்தார். எனவே கொஞ்சம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, இந்த பேரையாவது நினைவு வச்சுக்கணும் என்பது அதுக்காக இந்த பேரை சொல்லுகிறோம். எனவே மொத்தம் ஏழு வினாக்கள் அப்படின்னு வைத்துக்கொண்டு இந்த ஏழு வினாக்களுக்கும் நம்ம விடை காணணும். அதனால் வினை என்ற ஒன்றுக்கு அடை கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த வினையை பற்றி சொல்லுகிற பொழுது அந்த குறிப்பு நாம் பார்க்கிறோம். அன்றேதான் மாறா வினை ஏது, அங்கே ஒரு அடை இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஏது நீ ஏதுக்கெல்லாம் அடை இல்லை. நாதன் நடம் ஏது அஞ்செழுத்தேது எங்கேயும் அடைய கொடுக்கல. இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த வினாவுக்கு விடை நம்ம காணணும். இப்போ குருநாதர் விடை சொல்ல போறார் இல்லைங்களா, அவர் தான் விடை சொல்லணும். அந்த வினாவுக்கு விடை சொல்வது எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த வகையில் இந்த வினாவுக்கு விடையாக அமைந்தது அடுத்த பாடல்.